இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தொழில்நுட்ப பல்கலைக்கழக பேராசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். நிர்வாக சீர்கேடு, காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தல். தனியார் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி போராட்டம். கடன் தொகை வசூலிப்பதில் அடாவடியாக நடந்ததால் மளிகை கடைக்காரர் தற்கொலை செய்து கொண்டதாக குற்றச்சாட்டு. பான்லேவில் ஐஸ்கிரீம்களின் விலை திடீர் உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்தது. புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் நினைவு தினத்தை ஒட்டி அவரது சிலைக்கு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் பாரதிதாசன் வாழ்ந்த நினைவு இல்லத்தில் உள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நாட்டின் விடுதலைக்கும் தமிழ் மொழியின் மீது உள்ள தீவிர பற்றின் காரணமாக பாரதிதாசன் எழுதிய பாடல்களால் புரட்சி கவிஞன் என போற்றப்பட்டார். புதுச்சேரியில் பிறந்து புதுச்சேரிக்கு வந்த மகாகவி பாரதியாரின் கவிதைகளில் ஈர்த்து கனக சுப்புரத்தினம் என்ற தனது பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டவர். தமிழுக்கும் தமிழர்களுக்கும் பெருமை சேர்த்த புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் 61வது நினைவு நாளை ஒட்டி ஆளுநர் மாளிகை அருகே உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், ரமேஷ் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் தமிழறிஞர்கள், எழுத்தாளர்கள் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து புதுச்சேரி பெருமாள் கோவில் வீதியில் அருங்காட்சியகமாக அமைக்கப்பட்ட அவர் வாழ்ந்த வீட்டில் உள்ள அவரது சிலை மற்றும் புகைப்படத்திற்கு சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், பாரதிதாசனின் குடும்பத்தினர், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் தமிழ் அறிஞர்கள் மலர்களை தூவியும் மாலை அணிவித்தும் அவரது படைப்புகளை பாடியும் புகழஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஓய்வூதியத்திற்கான வயது வரம்பை உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஓய்வூதியத்திற்கான வயது உயர்வை உயர்த்த வேண்டும், பல்கலைக்கழக நிர்வாக சீர்கேடுகளை சரி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பணியாற்றும் பேராசிரியர்கள் கடந்த சில தினங்களாக பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர்.
மேலும் இது தொடர்பாக துணைநிலை ஆளுநரை சந்தித்து மனு அளித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனை கண்டித்து 50க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் உணவு இடைவெளி நேரத்தின் போது பல்கலைக்கழக நிர்வாக அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் அரசு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை எனில் வரும் 24ஆம் தேதி முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
முக்கியமாக வந்து ஒரு 5 கோரிக்கைகள். ஒன்று வந்து இமீடியட்டாக வந்து பிஓஜி ஃபார்மேஷன் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த சூப்பர் அனிமேஷன் ஏஜ் வந்து 62லேருந்து 65 ஆக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா ஃபேக்கல்ட்டி ரெக்ரூட்மெண்ட்டு, ஸ்டாஃப் ரெக்ரூட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க, அதை பண்ணி முடிக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 2023லேருந்து சிஏஎஸ் வந்து ப்ரமோஷன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்கன்னா அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க, அதை பண்ணி முடிக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கல்லூரியில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அண்ட் அகடமிக் வயலேஷன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து நாங்கள் வந்து முன்னாடியே வந்து ஒரு பலகட்ட போராட்டம்லாம் நடத்தியாச்சு. நிறைய டைம் வந்து நாங்கள் வந்து கவர்னரை, CM, education minister, secretary, director, VC எல்லாரையும் பார்த்தாச்சு. இன்னும் பார்த்து கூட எங்களுக்கு வந்து இது வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு சரியான வந்து ஒரு ஆன்சர் வந்து இது வரைக்கும் கிடைக்கல. அதனால் வந்து வேறு வழி இல்லாமல் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு போராட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஸோ இந்த போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா கடந்த வாரம் வந்து பிளாக் பேட்ச் அணிந்து போராட்டம் நடத்தணும். இந்த வாரம் வந்து ஸோ இதை மாதிரி மதிய நேரத்தில் மட்டும் உணவு இடைவேளையில் வந்து கல்வி வந்து பாதிக்காத அளவுக்கு வந்து மாணவர்களுடைய கல்வி வந்து கிளாஸஸ் பாதிக்காத வகையில் ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் அந்த ப்ரொட்டஸ்ட், சிட்டின் ப்ரொட்டஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்குள்ளார வந்து அரசும் சரி நிர்வாகமும் சரி எதையாவது தலையிட்டு எங்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணாங்கன்னா நல்லது. இல்லாட்டினா வந்து நாங்களும் வந்து வேறு வழியின்றி நாங்கள் வந்து இது வந்து வகுப்புகளை வந்து புறக்கணிக்க நேரிடும்ன்ற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். இதுதான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. அழகு.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே குண்டும் குழியுமான பிரதான சாலையை சரி செய்ய கோரி கிராம மக்கள் 2 மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே வாக்குவாதமும் ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் ஊராட்சிக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட கழுப்பெரும்பாக்கம் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்திற்குள் செல்லும் பிரதான தார் சாலை கடந்த 2022ஆம் ஆண்டு போடப்பட்டது. 2 ஆண்டுகளில் தார் சாலை முற்றிலும் பெயர்ந்து குண்டும் குழியுமாக மாறிவிட்டது. இதனால் அந்த கிராமத்திற்குள் செல்லும் பொதுமக்கள் பெரும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். இரவு நேரங்களில் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் குண்டும் குழியுமான சாலையில் கீழே விழுந்து அடிக்கடி சாலை விபத்து ஏற்படுவதாக கூறுகின்றனர். இதனால் இந்த சாலை அமைத்ததில் முறைகேடு நடந்துள்ளதாகவும் கிராமத்திற்குள் செல்லும் பிரதான தார் சாலையை உடனே அமைக்க கோரியும் பொதுமக்கள் அதிகாரிகளிடம் பலமுறை கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்த நிலையில் இன்று காலை கழுப்பெரும்பாக்கம் ஊர் கிராம மக்கள் திரண்டு வந்து கீழ்புத்துப்பட்டு திண்டிவனம் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் அப்புறப்படுத்த முயன்ற பொழுது பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் மறியல் போராட்டத்தில் பெரும் பரபரப்பும் ஏற்பட்டது. பொதுமக்களின் சாலை மறியலால் இருபுறமும் வாகனங்கள் நீண்ட வரிசையில் நிறுத்தி வைக்கப்பட்டது. பின்னர் வானூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் மணிவண்ணன் ஆகியோர் வந்து குண்டும் குழியுமான சாலையை பார்வையிட்டனர். முதலமைச்சரின் கிராம சாலையின் திட்டத்தின் கீழ் ஒரு வாரத்திற்குள் இந்த சாலையை அமைத்து தரப்படும் என உறுதியளித்தனர். இதனை ஏற்ற பொதுமக்கள் ஒரு வாரத்திற்குள் சாலையை அமைக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் வானூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் கிராம மக்களை திரட்டி உண்ணாவிரத போராட்டம் நடத்துவோம் என அதிகாரிகளிடம் தெரிவித்தனர். கிராமத்திற்குள் செல்லும் பிரதான சாலையை அமைக்க கோரி பொதுமக்கள் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக மறியல் போராட்டம் நடத்தியதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் தனியார் நிதி நிறுவனம் கொடுத்த கடனுக்காக மளிகை கடை வியாபாரியை பணம் கேட்டு அவமானப்படுத்தி டார்ச்சர் செய்ததால் கடிதம் எழுதி வைத்து தற்கொலை செய்து கொண்டதற்கு காரணமான வங்கி ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் தனியார் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு 50க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சோரப்பட்டு தென்னஞ்சாலை வீதியைச் சேர்ந்தவர் பெரியண்ணசாமி மளிகை கடை நடத்தி வந்தார். இவர் கடந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதி வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த நிலையில் பெரியண்ணசாமி நடத்தி வந்த மளிகை கடையை திறக்க அவரது குடும்பத்தினர் முடிவு செய்து கடையை திறந்த பொழுது பெரியண்ணசாமி கைப்பட எழுதிய கடிதம் கிடைத்தது. அதில், என் சாவிற்கு யாரும் காரணம் இல்லை, வெரிட்டாஸ் என்ற தனியார் நிதி நிறுவனத்தில் கடன் பெற்று அதற்கான தவணையை மாதம் மாதம் கட்டினேன். இருந்தாலும் கடன் தொகையை முடியவில்லை. நீங்கள் இன்னும் தவணை தொகை கட்ட வேண்டும் என வீட்டில் வந்து நிதி நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் தொல்லை கொடுத்தனர். அதனால்தான் இந்த முடிவு எடுத்தேன் என அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. தனது கணவர் கடந்த 2 மாதங்களாக உடல்நிலை சரியில்லாததால் தான் தற்கொலை செய்து கொண்டதாக எண்ணிய கௌரிக்கு இந்த கடிதம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. உடனே இது குறித்து கௌரி திருக்கனூர் காவல் நிலையத்தில் தற்கொலைக்கான கடிதத்தோடு புகார் அளித்தார். அதில் தனது கணவர் பெரியண்ணசாமி கடந்த 2020ஆம் ஆண்டு வீட்டு பத்திரத்தை அடமானம் வைத்து 8 லட்சம் ரூபாய் வெரிட்டாஸ் என்கிற தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தில் கடன் பெற்று அதனை வட்டியுடன் சரியாக கட்டி வந்த நிலையில் சில மாதங்களாக தாமதமாகியதால் நிதி நிறுவன ஊழியர்கள் அவமானப்படுத்தியதோடு தொடர் தொல்லை கொடுத்ததால் தற்கொலை செய்து கொண்டதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. தற்பொழுது இது குறித்து திருக்கனூர் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே இன்று தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் 45 அடி சாலையில் உள்ள வெரிட்டாஸ் தனியார் நிதி நிறுவனத்தை மாநில அமைப்பாளர் ஸ்ரீதர் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு இறந்தவரின் இறப்புக்கு நீதி கேட்டும் தற்கொலைக்கு தூண்டிய தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் குறிப்பாக நிறையா நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனி, அதாவது ஆர்பிஐ கீழே தான் வருவாங்க, என்பிஎஃப்சி சொல்லுவாங்க, வங்கி சாரா நிதி நிறுவனம், நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனி. இவங்களுக்கு வந்து வட்டி வந்து ஒரு வரமுறையாக இல்லாமல் கூட்டு வட்டி, கந்து வட்டி கூட நம்ம கண்டிச்சிருந்தோம். கந்து வட்டிக்கு மேலே தான் அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க முதல்ல வந்து பத்திரத்தை அடமாட்டு போட்டு வாங்கிடுறாங்க. ஆனால் இந்த பெரியண்ணசாமி பொறுத்த வரைக்கும் ஒழுங்காக கட்டிட்டு இருந்த ஏதோ ஒரு சூழ்நிலை கட்ட முடியல. ஆனால் பத்திரம் அவங்ககிட்ட இருக்குது, அதை வச்சு சட்ட ரீதியாக அவங்க அணுகிருக்கலாம். ஆனால் வீட்டுக்கு போய் அடியாட்கள் மாரி அவங்க போய் நடந்துக்கிட்டது மன உளைச்சல் தற்கொலை செஞ்சிருக்கிறார். புதுச்சேரியில் இது போல வங்கி நிறுவனங்கள் இனி வருங்காலம் இது போல் நடக்கக்கூடாது என் முன் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் இந்த நிறுவனத்தை பாதிக்கப்பட்டவர்கள் தமிழக நிர்வாகிகளோடு சேர்ந்து நாங்கள் வந்து முற்றுகையிட்டு என் கண்டனத்தை பதிவு செஞ்சு அந்த வங்கியை இழுத்து பூட்டிருக்கிறோம்.
புதுச்சேரி அரசின் பாண்லே நிறுவனத்தின் ஐஸ்கிரீம், குல்ஃபி உள்ளிட்ட பால் பொருட்களின் விலை குறைந்தபட்சம் 1 ரூபாய் முதல் அதிகபட்சம் 70 ரூபாய் வரை திடீரென உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வருகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசின் சார்பு நிறுவனமான பாண்லே மூலம் பால், தயிர், நெய், பன்னீர், ஐஸ்கிரீம் உள்ளிட்ட பால் பொருட்கள் புதுச்சேரி முழுவதும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சுவை, தரம் காரணமாக இந்த பொருட்களுக்கு மக்களிடையே அதிக வரவேற்பு உள்ளது. இந்த நிலையில் பாண்லே ஐஸ்கிரீம், குல்ஃபி பொருட்களில் விலை இன்று முதல் உயர்த்தப்படுவதாக பாண்லே நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி குறைந்தபட்சம் 1 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 70 ரூபாய் வரை உயர்த்தப்படுகிறது. குறிப்பாக 7 ரூபாய்க்கு விற்கப்பட்ட வெண்ணிலா ஐஸ்கிரீம் 8 ரூபாய்க்கும், 35 ரூபாய்க்கு விற்கப்பட்ட குல்ஃபி 40 ரூபாயாகவும், பட்டர் ஸ்காட்ச் 90 ml 25 ரூபாயிலிருந்து 30 ரூபாயாகவும், 500 ml vanilla ice cream 100 ரூபாயிலிருந்து 120 ரூபாயாகவும், 1 லிட்டர் பட்டர் ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் 180 ரூபாயிலிருந்து 250 ரூபாய் என அதிகபட்சமாக 70 ரூபாய் வரை விலை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளதாக பாண்லே நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த திடீர் விலை உயர்வு பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திராவிட கழகம் சார்பில் புரட்சி கவிஞர் நினைவு நாள் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. புதுச்சேரி திராவிடர் கழகம் சார்பில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் 61ஆம் ஆண்டு நினைவு நாள் கூறப்பட்டது. சட்டப்பேரவை அருகே உள்ள பாவேந்தர் பாரதிதாசனின் திருவுருவ சிலைக்கு புதுவை மாநில திராவிடர் கழக தலைவர் சிவ வீரமணி தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் அன்பரசன், மாவட்ட செயலாளர் ராசா, துணைத் தலைவர் குப்புசாமி, விடுதலை வாசகர் வட்ட தலைவர் தமிழ்ச்செல்வன், செயலாளர் சிவராஜன், தொழிலாளரணி செயலாளர் குமார், திராவிடர் கழக நகராட்சி கொம்யூனியன் பொறுப்பாளர்கள் இளங்கோவன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தேங்காய்த்திட்டு பகுதியில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் பிறந்தநாளை முன்னிட்டு மாரியம்மன் கோவில் அருகில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு 500க்கும் மேற்பட்ட மகளிருக்கு ரவி பாண்டுரங்கன் புடவை மற்றும் சலவை தொழிலாளிக்கு அயன் பாக்ஸை வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை தொகுதியின் கழக செயலாளர் ராஜா, தேங்காய்த்திட்டு வார்டு கழக செயலாளர் ரமேஷ் செய்திருந்த நிலையில் தொகுதி அவைத்தலைவர் ராஜேந்திரன், தொகுதி பொறுப்பாளர் மஞ்சினி, தேங்காய்த்திட்டு மூத்த கழக நிர்வாகிகள் செல்வகுமார், நடராஜன், கணேசன், வீராசாமி மற்றும் RK நகர் வார்டு கழக செயலாளர் பாலு, பாரதி, நாகராஜ், காசி, இளைஞர்கள் விஸ்வா, பரத், சிம்பு என பலர் கலந்து கொண்டனர்.
கை நீட்டா அண்ணா. அண்ணா இங்க பாருங்க அண்ணா.
ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வைத்திக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அங்காளம்மன் ஆலய திருப்பணிக்காக முன்னாள் அமைச்சர் கண்ணன் மகன் விக்னேஷ் கண்ணன் 1,25,000 ரூபாய் நன்கொடை வழங்கினார். வைத்திக்குப்பம் மீனவர் பகுதி அங்காளம்மன் ஆலயத்திற்கான புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கோவில் நிர்வாக குழுவினர்கள் விக்னேஷ் கண்ணன் அவரை இல்லத்தில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அப்பொழுது கோவில் திருப்பணி துவங்க இருப்பதாகவும் அதற்காக தாங்கள் நிதி உதவி செய்து பணியை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொண்டனர். இதையடுத்து விக்னேஷ் கண்ணன் அதனை உடனடியாக ஏற்றுக்கொண்டு வைத்திக்குப்பம் அங்காளம்மன் ஆலயத்திற்கு நேரில் சென்று அங்கே குழுமியிருந்த புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாக குழுவினர் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், பெண்கள் அனைவரையும் சந்தித்து அவர்களது முன்னிலையில் கோவில் திருப்பணி தொடங்கிட 1,25,000 ரூபாயை நிர்வாகத்தினரிடம் நன்கொடையாக வழங்கினார். அதனைத் தொடர்ந்து நிர்வாக குழுவினர் மிகுந்த மகிழ்ச்சியோடு விக்னேஷ் கண்ணனுக்கு ஆளுயர மாலை மற்றும் சால்வைகள் அணிவித்து மரியாதை செலுத்தி நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமான SMV பள்ளியின் சார்பில் புதுச்சேரி துப்ராயப்பேட்டையில் உள்ள பாண்டி மெரினா கடற்கரையில் உலக புவி தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான தனசேகரன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் உறுப்பினர்களாக நிலா பிரியதர்ஷினி, கீதா, கவிதா, வைஷ்ணவி, சூரியகுமார், ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் டாக்டர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் SMV பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். நிகழ்ச்சியின் தொடக்கமாக சிறப்பு விருந்தினர்கள் பேசுகையில், பூமி தினம் உலகளவில் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுவதற்கான காரணம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பதின் முக்கியத்துவத்தை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்த இந்த தினம் ஒரு நல்வாய்ப்பாகும் எனவும், சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வும் புவி பாதுகாப்பும் குறித்து மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் சுற்றுச்சூழல் மாசடைவதை தடுக்கும் நோக்கில் ஆண்டுதோறும் கொண்டாடி வருகின்றோம் எனவும் எடுத்து கூறினர். நிகழ்ச்சியை சிறப்பிக்கும் வகையில் 3ஆம் வகுப்பு மற்றும் 6ஆம் வகுப்பு மாணவர்கள் மேடையில் தங்கள் நடனத்தை வெளிப்படுத்தினர். அது காண்போரை வெகுவாக கவர்ந்தது. நிகழ்ச்சிக்கு வந்திருந்த மாணவர்களின் பெற்றோர்களும் மேடையில் ஏறி நடனமாடினர். அது மட்டுமல்லாமல் நிகழ்ச்சியை கண்டு ரசித்த பொதுமக்களில் சிலர் விருப்பமுடன் மேடை ஏறி நடனமாடினர். இது பலரது கவனத்தையும் ஈர்த்தது. நிகழ்ச்சியை மேலும் சிறப்பாக்கும் விதமாகவும் அமைந்தது. மேலும் பள்ளியின் முதல்வர் மாணவர்கள் கோடைக்கால விடுமுறையை பயனுள்ள வகையில் பயன்படுத்தி கொள்ளும் விதமாக தங்கள் பள்ளியில் கோடைக்கால சிறப்பு வகுப்புகள் நடைபெற உள்ளதாகவும் அதில் தங்கள் பள்ளி மாணவர்கள் மட்டுமல்லாமல் பிற பள்ளி மாணவர்களும் பங்கேற்கலாம் எனவும் இப்பயிற்சிக்கு பதிவு செய்து கொண்டு வரும் மாணவர்களுக்கு இலவச பேருந்து வசதியுடன் முற்றிலும் கட்டணமில்லா முறையில் பயிற்சி அளித்து சான்றிதழ் வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். விளக்கு ஏற்றி பறக்க விடுதல் நிகழ்ச்சியை மாணவர்கள் எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற செயல் விளக்க மாதிரியை மேடையில் செய்து காண்பித்தனர். அதனையடுத்து நிகழ்ச்சி நிறைவாக மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு கூண்டு வடிவ காகித உறை வழங்கப்பட்டது. அதனுள் ஒளி ஏற்றி குழுவாக சேர்ந்து ஒரே நேரத்தில் பறக்கவிட்டனர். வானில் பறந்து சென்ற அக்காட்சி மிகவும் ரம்மியமாக இருந்தது. ஊசுடு தொகுதி கூடப்பாக்கம்பேட் பகுதியில் 28 லட்சம் ரூபாய் மதிப்பில் அம்பேத்கர் சிலை புனரமைப்பு அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பணியை தொடங்கி வைத்தார். புதுவை மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கூடப்பாக்கம்பேட் பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலை புனரமைப்பதற்கான பூமி பூஜை இன்று நடந்தது. புதுவை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் 28 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த பூஜையில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இதில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் சாய் இளங்கோவன் மற்றும் பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் கலந்து கொண்டனர். புனரமைக்கப்பட உள்ள அம்பேத்கர் சிலையை சுற்றி தரைப்பகுதியில் கிரானைட் கற்கள் அமைத்தல், உயர்தர ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நிழற்குடை அமைத்தல், படிக்கட்டுகளுடன் சிலையை சுற்றி மேடை அமைத்தல், கிரில் கேட்டுடன் சுற்றி காம்பவுண்ட் மதில் சுவர் அமைத்தல், சிறிய பூங்கா போன்ற பணிகள் நடக்க உள்ளது. இந்த பணி 3 மாத கால இடைவெளியில் முடிவடைய உள்ளது. இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி பாரதிய ஜனதா ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், தொகுதி பட்டியலின அணி தலைவர் ஜெகதல பிரதாபன், கிராம முக்கியஸ்தர்கள் ராமநாத செட்டியார், நடராஜன், மணிபாலன், கட்சி நிர்வாகிகள் மணிமாறன், மைக்கேல், பிரகாஷ், அஜித்குமார், சிகா, பார்த்திபன், மனோ, ராஜேஷ், பிரசாந்த், பெருமாள், பிரவீன் மற்றும் முருகன் உட்பட பொதுமக்கள், பாரதிய ஜனதா கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர்.
திராவிட கழக பொதுச் செயலாளர் முனைவர் துரை சந்திரசேகரன் எழுதிய மனித உரிமை காவலர் தந்தை பெரியார் நூல்கள் அறிமுக விழா நடைபெற்றது. திராவிட கழக பொதுச் செயலாளர் முனைவர் துரை சந்திரசேகரன் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் எழுதிய மனித உரிமை காவலர் தந்தை பெரியார் நூல்கள் அறிமுக விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் முத்து தலைமை தாங்கினார். புதுச்சேரி மாநில திராவிடர் கழக தலைவர் சிவ வீரமணி முன்னிலை வகித்தார். திராவிடர் கழக மாவட்ட தலைவர் அன்பரசன் வரவேற்று பேசினார். புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திராவிட கழக பொதுச் செயலாளர் துரை சந்திரசேகரன் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் எழுதிய மனித உரிமை காவலர் தந்தை பெரியார் எனும் நூலை அறிமுகம் செய்து வைத்து சிறப்புரையாற்றினார். விழாவில் முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன் வாழ்த்துரை வழங்கினார். தமிழ் நூலை கலைமாமணி செந்தமிழ் செம்மல் சீனு வேணுகோபால், ஆங்கில நூலை கவிஞர் முத்துவேல் ராமமூர்த்தி ஆகியோர் ஆய்வுரை நிகழ்த்தினர். திராவிட கழக பொதுச் செயலாளர் முனைவர் துரை சந்திரசேகரன் நமது குடும்பம் வைதீகத்தை சார்ந்தது என்றும் இளமை காலத்தில் நான் எனது தந்தையார் சாமியாடி என்றும் நினைவுகளை எடுத்து கூறி அதற்கு பின்னர் கடலூர் அரசு நூலகத்தில் விடுதலை நாளிதழை படித்ததால் கவரப்பட்டு தத்துவ தலைவர் தந்தை பெரியாரின் கொள்கை வழியில் சென்று இயக்கத்தில் பயணம் செய்கிறேன். அத்தகைய தலைவரை பற்றி நான் மனித நேயத்தோடும் மானுட பற்றோடும் கொள்கை வழியில் பயணிக்க காரணமான பெரியாரை பற்றிய நூல்கள் எழுதி நன்றியறிதலை காட்டும் நிகழ்ச்சிதான் இந்நூல் வெளியீட்டு விழா என்றும் ஆசிரியர் வழியில் அயராத இயக்கப்பணி செய்வேன் என்றும் இத்தகு நிகழ்ச்சிக்கு உதவி செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து பேசினார். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த முக்தியா ஜல ஈஸ்வரன் ஆலயத்தில் கணபதிக்கு உலக நன்மை வேண்டி நடைபெற்ற சங்கு அபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அடுத்த பெருமுக்கல் பகுதியில் அமைந்துள்ள 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சஞ்சீவி மலை மீது எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஞானாம்பிகை சமேத முக்தி ஜல ஈஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளி உள்ள முழு முதல் கடவுளாகிய ஸ்ரீ செல்வ கணபதிக்கு சித்திரை முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று உலக நன்மை வேண்டி சிறப்பு கணபதி ஹோமத்துடன் 108 சங்காபிஷேகமும் நடைபெற்றது. பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்ட 108 சங்குகளை பக்தர்கள் முக்தியா ஜல ஈஸ்வரின் ஆலய உட்பிராகாரத்தில் வலம் வந்து கணபதிக்கு பூஜை செய்து மகிழ்ந்தனர். மேலும் பூஜையில் பங்கேற்ற அனைத்து பக்தர்களுக்கும் அறுசுவை விருந்து அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆனந்தகுடில் சமூக அறக்கட்டளையின் நிறுவனர் சக்கரவர்த்தி அவர்கள் செய்திருந்தார். கேலக்சி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினர்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கேலக்சி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழாவானது வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள லக்ஷ்மண கிருஷ்ணா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளாக விளையாட்டுப் போட்டி, பேச்சு போட்டி, நடனப் போட்டி, தேச தலைவர்களின் மாறுவேட போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் தங்களது தனித்திறனை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சிக்கு எழுத்தாளர் ராமஜெயம், திருக்கனூர் கன்சியூமர் குரூப் தலைவர் முத்துரங்க செட்டியார் ஆகியோர் தலைமை தாங்கினர். RV complex உரிமையாளர் ராஜாராம், லக்ஷ்மண கிருஷ்ணா மஹால் உரிமையாளர் மண்ணாங்கட்டி என்கிற லக்ஷ்மணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டி சிறப்புரையாற்றினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் நியூலாண்ட் ஆங்கில உயர்நிலைப்பள்ளி நிர்வாகி ரங்கநாதன், முத்திரையார் மேல்நிலைப்பள்ளி நிர்வாகி Muthuraman, JC Venkatesan, trustee Galaxy educational trust Sambandam ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளி தாளாளர் தலைமையில் கேலக்சி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் ஆசிரியர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தொழில்நுட்ப பல்கலைக்கழக பேராசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். நிர்வாக சீர்கேடு, காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தல். தனியார் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி போராட்டம். கடன் தொகை வசூலிப்பதில் அடாவடியாக நடந்ததால் மளிகை கடைக்காரர் தற்கொலை செய்து கொண்டதாக குற்றச்சாட்டு. பான்லேவில் ஐஸ்கிரீம்களின் விலை திடீர் உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.